Nelson Mandela தனது வாழ்நாளில் 10,000 நாட்களுக்கு மேல் கிட்டத்தட்ட 27 ஆண்டுகள் சிறையில் கழித்த இந்த நூற்றாண்டின் மாபெரும் மானுடப் போராளி nelson Mandela என்பது ஓர் ஆப்பிரிக்கரின் பெயர் அல்ல. 2000 ஆண்டுகள் கொண்ட கருப்பின மக்களின் போராட்ட வரலாற்றில் அநீதி அடக்குமுறைக்கு எதிரான போராட்டத்தின் உத்வேகமூட்டும் குறியீடு முதல் உலகப் போர் முடிவுக்கு வந்த 1918ஆம் ஆண்டில் பிறந்த nelson Mandela தனது கருப்பின மக்களுக்கு எதிரான அடிமைப்படுத்துதல், தீண்டாமை ஒடுக்குமுறைகளினூடே வளர்கிறார். தென்னாப்பிரிக்க முழுவதும் நிலவிய கருப்பின மக்களின் இன ஒதுக்குதல், உழைப்பு உரிமை சுரண்டல்கள், வெள்ளையர்களின் ஆதிக்கம், மனிதனுமல்லாத விலங்குமல்லாத ஒரு நிலையில் இருக்கும் தென்னாப்பிரிக்க கருப்பின மக்களின் நிலையை கண்டு கிளர்ந்தெழும் Mandela வெள்ளை ஏகாதிபத்தியத்தை உடைத்தெறிய கருப்பின மக்களுக்கான ஒரு நீண்ட போராட்டம் தேவை என்பதை உணர்கிறார். இனி தனது மக்களின் விடுதலை வாழ்வுக்கு அதிகார கைப்பற்றலும் உரிமை நிலைநாட்டலும் தான் தேவை என தனது போராட்டத்தின் மூலம் மக்களுக்கு புரிய வைத்தார். மண்டேலாவின் அமைதிப் போராட்டம் அரசு வன்முறையால் பாதை மாறிய போது அகிம்சையின் சகாப்தம் முடிந்துவிட்டதை அவர் அறிவித்தார். நிறத்தின் பெயரால், இனத்தின் பெயரால் ஆப்பிரிக்கர்களை ஒடுக்கிக் கொண்டிருந்த வெள்ளையின அரசுக்கு எதிராக Mandela தீவிர போர் பிரகடனம் செய்தார். அரசுக்கு எதிரான போராட்டத்தால் கைது செய்யப்பட்டு ரோபன் தீவில் சிறை வைக்கப்படும் nelson Mandela 27 ஆண்டுகள் கிட்டத்தட்ட தன் வாழ்நாளின் 10,000 நாட்கள் கழித்து பிப்ரவரி 11, 1990இல் வெளியில் வந்த Mandela நம்பிக்கையுடன் கருப்பின மக்களின் விடுதலையை உறுதி செய்தார். பரிதாபமான பலவீனமான வாழ்நிலையில் இருந்த ஆப்பிரிக்க கருப்பின மக்களை மனிதர்களாக உணரச் செய்தவர் Mandela. தன் வாழ்க்கையின் மூலம், தன் போராட்டங்கள் மூலம், தன் சாதனைகள் மூலம், தன் அரசியல் பங்களிப்புகள் மூலம், ஏன் தன் தவறுகள் மூலமும் உலக மக்களுக்கு Mandela தெரிவிக்க விரும்பும் செய்தி ஒன்றுதான். விடுதலையை யாராலும் கொடுக்க முடியாது, பேச்சுவார்த்தைகள் மூலம் பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும். வாழ்க்கை என்பது போராட்டமே. மனிதத்தின் அடையாளமாக Mandela இன்று அறியப்படுகிறார்.